வணக்கம் பிரிசலோட் ஒரு தாய் மக்கள் உதவும் கரங்கள். அந்த அன்பான உறவுகளை இந்த வீடியோவை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் நம்ம தெரியாத பிள்ளைகளுக்கு. எப்படின்னு கேட்டால், என்னுடைய சகோதரியுடைய குழந்தை வந்து முந்தா நாள் வந்துச்சு குவைட்டுக்கு. ஃப்ளை துபாயில் தான், ஃப்ளை துபாய் தான் நான் அந்த அதில் தான் புக் பண்ணியிருக்குது டிக்கெட். எப்படியோ ஸ்ரீலங்காவிலேருந்து துபாய்க்கு வந்திருக்காங்க. வந்த பிற்பாடு ஒரு ரெண்டு மூணு பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து இவங்க ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிட்டாங்க. மிஸ் பண்ணின பிற்பாடு நான் சொன்னேன், போயிட்டு மேனேஜ் பண்ண பேசு, அப்படி இல்லைன்னு சொன்னால் ரிசப்ஷனில் கேளு, என்ன இன்னொரு ஃப்ளைட் ஃப்ளைட்டு போடுவாங்க, மறு ஃப்ளைட்டில் உங்களை ஏற்றுவாங்கன்னு. இல்லை, அங்கே போய் கேட்ட பிற்பாடு அவங்க சொல்லிட்டாங்க, அப்படியேப்பட்ட ரூல்ஸ் இப்போதைக்கு இல்லை, முன்னே அப்படி இருந்துச்சு, இப்போ இல்லை, புதியதாக நீங்கள் டிக்கெட்டை போட்டு இங்கேருந்து துபாய் குவைட்டுக்கு போகணும் அப்படின்ட்டு. பிறகு இருபத்தி மூணு கிலோ தான் இருந்துச்சு ரெண்டு பேக். பிறகு இந்த புள்ள இந்த பேக்கை எடுத்துக்கிட்டு வரும்போது அவங்க சொல்லியிருக்கிறாங்க, இதில் ஒரு பேக் தான் கொண்டு போகலாம், ஒரு பேக்கு கொண்டு போக இயலாதுன்ட்டு. அப்போ இரண்டு பேக்லேயும் வந்து சாமான்கள் இருந்துச்சு. ஒன்றில் உடுப்பு, ஒன்றில் சாப்பாட்டு சாமான். தன்னுடைய தாய் செஞ்சு கொடுத்த சாப்பாட்டு சாமானே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நான் சல்லி போனாலும் பரவாயில்ல, எனக்கு எடுத்துக்கிட்டு போகணும்னு அதுக்கு நாற்பது கேடி கட்டி இருக்குது. நாற்பது கேடி கட்டி கொண்டு வந்திருக்குது குவைட்டுக்கு. டிக்கெட் போட்டிருக்குது எண்பத்தி நாலு கேடிக்கு ஃப்ளை துபாயில். அவ்வளோ தூரம் அசாதாரணமான ஒரு வேலை நடந்திருக்கு நேற்று. ம் எல்லாம் நூ நூற்றி இருபது கேடிக்கிட்ட போணுச்சு இந்த புள்ள வந்து துபாயிலேருந்து இந்த குவைட்டுக்கு வர்றதுக்கு. அந்த டிக்கெட்டே ரொம்ப இது சீப் தான், முப்பத்தஞ்சு கேடியோ தான் எப்படி என்னமோ தான் குவைட்டிலேருந்து துபாய்க்கு போகிறதுக்கு. ஸோ இந்த மாதிரியான அநியாயங்கள் நடக்குது இப்போ இந்த ஃப்ளைட்டுகளில். ஏன்னு கேட்டால் எங்களுக்கு வந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் இல்லாததுனால தான் இவளுக்கு எங்களுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை. கட்டாயம் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் வரணும். குவைட்டி ஏர்வேஸ் எல்லாம் ரொம்ப நல்ல ஏர்வேஸ். அதே மாதிரிக்கு அல்ஜசீரா, அல்ஜசீராவும் அப்படி தான். முப்பது கிலோ கையில் ஏழு கிலோ, ஒரு அரை கிலோ சரி நீங்கள் கொண்டு போயிடாதீங்க அதிகமாக. எந்த நேரமும் நீங்கள் பாருங்கள், டிக்கெட்டில் எத்தனை கிலோ போட்டிருக்குன்னு அத்தனை கிலோ மட்டும் கொண்டு போங்க, எதுவுமே கொண்டு போக வேணாம். மற்றது கா ஹேண்ட் லக்கேஜில் வந்து உடுப்பு மட்டும் தான் வைக்கணும். ஒரு பவுடராக, ஒரு சவுக்காரமாக, ஒரு க்ரீமாக, எந்த ஒரு சாமானும் ஹேண்ட் லக்கேஜில் வைக்காதீங்க, எல்லாம் தூக்கி எறிஞ்சிடுவாங்க.
எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிருவாங்க. சரியா? ஒன்றுமே போடாதீங்க, எல்லாம் லெகேஜில் போடுங்க. ஆனால் ஹேண்ட் லெகேஜில், கையில் எடுத்துக்கிட்டு போகிற பேக்கில் எந்த ஒரு சாமானும் வைக்க வேணாம். எந்த க்ரீம் வகைகளோ எந்த சாப்பாடு வகைகளோ சாக்லேட்டாக ஒன்றுமே வைக்க வேணாம். ஆகையால் ரொம்ப கவலைக்குரிய விஷயம் என்னன்னு கேட்டால், நேற்று நானும் இங்கே இருக்கிறேன், தெரிஞ்சவங்க தான் அந்த டிக்கெட்டை போட்டது. அப்போ இந்த மாதிரியான அசாதாரணங்கள் நடக்குது. அப்போ ஸ்ரீலங்காவிலேருந்து பேக்கு கொண்டு வந்தாச்சு, ரெண்டு பேக்கும் அலவுட் பண்ணியிருக்காங்க. அதே ஃப்ளைட்டு தான் துபாயிலேருந்து இங்கே அலவுட் பண்ணிடல. அப்போ எப்படியாப்பட்ட அசாதாரணம் இப்போ செய்கிறாங்கன்னு பாருங்கள் அந்த பிளேனில். மற்றது, நீங்கள் டச் ஃப்ளைட்டில் போனீங்கன்னா, இன்னொரு ஃப்ளைட்டில் போயிட்டு மாறி இன்னொரு ஃப்ளைட்டுக்கு நீங்கள் போகிறீங்கன்னு சொன்னால், தயவு செய்து நீங்கள் போன பிறகு இறங்கின பிற்பாடு, இப்போ துபாயில் இறங்குறீங்களா, இறங்கின பிற்பாடு இன்னொரு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸுக்கு போகணுமா, ஏதாவது ஒன்றுக்கு போகணுமா, அதில் இருக்கும் நம்பரு, அந்த ஃப்ளைட் நம்பரை போட்டிருப்பாங்க, அந்த கேட் நம்பரை போட்டிருப்பாங்க. கேட் நம்பருன்னு இருக்கும், உங்களுக்கு தெரியும் கேட்டுனா என்னான்னு. ம் அதை பார்த்துட்டு நீங்கள் அங்கங்கே அலைஞ்சிக்கிட்டு இருக்காமல் முதல்ல நீங்கள் அந்த கேட்டை தேடி அந்த ஃப்ளைட் நம்பர் என் எந்த இடத்துல வருது, எங்கே வருது, எந்த க எந்த வாசப்படிக்கிட்ட வருது இது அப்படி நீங்கள் கட்டாயம் தேடிக்கிட்டு போயிட்டு நீங்கள் அந்த இடத்துல உட்காந்து ரெஸ்ட் பண்ணலாம். நீங்கள் எங்கே எல்லாம் அங்கங்கே போயிட்டு இந்த ஏர்போர்ட் உள்ளுக்கு அதை இதை பார்த்துட்டு கீத்துட்டு போகும்போது சில நேரம் ஃப்ளைட்டு போயிருக்கலாம். அப்போயும் அலௌன்ஸ் பண்ணுவாங்க, ரொம்ப அலௌன்ஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இந்த பேரை சொல்லி அவங்க ரொம்ப கூப்பிடுவாங்க. ஆனால் அந்த அது தே நம்மளுக்கு கேட்கலன்னு சொன்னால் அதெல்லாம் நம்ம கேட்குறதுக்கு கூடிய சாத்தியம் இல்லை. ஏன்னா ஏர்போர்ட் வந்து ரொம்ப சத்தமாக தான் இருக்கும். ஆனால் எப்படி சரி அந்த கேட்டுக்கிட்ட வந்து அவங்க சத்தம் போட்டு கூப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களில் ரொம்ப தயவு செய்து பிள்ளைகளே, ஒரு ஃப்ளைட்டில் நீங்கள் போகும்போது ரொம்ப கவனமாக போக, அதிகமான கிலோ கணக்குகளை கொண்டு போயிடாதீங்க. எத்தனை கிலோ அந்த டிக்கெட்டில் புக் பண்ணின பிற்பாடு நீங்கள் அந்த கிலோ கணக்கு எத்தனைன்னு பாருங்கள். கிலோ கணக்கு மட்டும் கொண்டு போங்க. ஹேண்ட் லக்கேஜில் எந்த ஒரு சாமான்களும் போடாதீங்க, உடுப்பு தவிர. சரியா? இப்போ ஃப்ளை துபாய், அல் ஜசீராவெலாம் ரொம்ப கேவலமான ஃப்ளைட்ஸுங்க. ஆனால் எங்களுடைய ஏர்லங்கா கட்டாயம் வரணும். ஏர்லங்காவை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஆகையால் தயவு செய்து ரொம்ப கவனமாக இருங்க. கவனமாக பயணி பயணம் செய்யும்போது பிளேனில் முக்கியமாக பிளேனை மிஸ் பண்ணிடாதீங்க. கட்டாயம் நீங்கள் இன்னொரு டிக்கெட் போட்டு தான் போகணும். இன்னொரு டிக்கெட் போட்டு அங்கே புக் பண்ணி, அதுதான் இப்போ இப்போ என்கிட்ட என் எங்களுடைய அந்த ஆஃபீஸில் கூட, எங்கள் சார் ஆஃபீஸில் கூட அந்த மேனேஜர் வந்து அப்படி தான் சொன்னார். மேரி, ஒரு ப ஒரு சின் செகண்ட் கூட நீ ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிடாத, மிஸ் பண்ணுனீங்கன்னு சொன்னால் மறுக நான் புக் பண்ணணும் டிக்கெட் இங்கே புதுசாக அப்படின்னு. அது இப்போ யாருக்கும் தெரியாது. தெரிஞ்சதுனால அதாவது முன்புணு செத்தா தான் சுடுகாடு தெரியுன்ற மாதிரிக்கு இப்படி நடந்ததுனால தான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். ஆகையால் ரொம்ப கவனமாக இருங்க. ஒரு ஃப்ளைட்டில் போயிட்டு இன்னொரு ஃப்ளைட்டை பிடிச்சி நீங்கள் போகணும்னு சொன்னால் ரொம்ப கவனமாக இருங்க. அன்பான உறவுகளே, எல்லாத்துக்கும் நன்றி. சரியா, இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எங்களுக்கு கட்டாயம் எங்களுக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தான் வேணும். நான் விருப்பமான ஒரு ஏர்லங்கா ஒரு ஃப்ளைட்டு தான் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ். ஒரு கரைச்சல் இல்லாமல் போகிற ஃப்ளைட்டு. ஒரு பயணம் நான் வந்து மிளகாத்தூள் கொண்டு வந்தேன் அங்கேருந்து. ஒரு ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ இருக்கும். ஏலவே ஏலன்ட்டாங்க. ஆனால் அந்த ஏர்ஹோஸ்டர் அந்த மேடம் வந்து என்னைய பார்த்துட்டு உங்களுக்கு கொண்டுக்கிட்டு போகணுமா அப்படின்னு ஓண்டேன். அவங்க எடுத்துக்கிட்டு பேப்பர் பேப்பர் பேக்கில் போட்டு அந்த ஃப்ளைட்டில் கிட்டத்தில் கொண்டு போயிட்டு வச்சுட்டு நீங்கள் போங்க அப்படின்னாங்க. அதை அந்த உள்ளு நுழையிறதுலையே வச்சுட்டு நீங்கள் உள்ளுக்கு போங்க அப்படின்னாங்க. அவங்க எடுத்து வச்சுட்டு நான் இறங்கும்போது அந்த சாமான்களை எனக்கு கையில் கொடுத்தாங்க. அதுவும் மிளகாத்தூள். ம் ஸோ இந்த மாதிரி மசாலா தூளெல்லாம் அந்த ஹேரில் லேங்கன் லக்கேஜிலெல்லாம் கொண்டு வர முடியாது. ஸோ நம்மளுக்கு ஏதோ அந்த நேரத்தில் போட்டுக்கிட்டு வர்றது தான். அதே மாதிரி யாருட்டு பார்சலையும் எடுத்துடாதீங்க தங்கங்களே, உசுறுகளே. போகும்போது இந்த இந்த பார்சலை கொண்டு போயிட்டு கொடுத்துருங்க. யார்டையும் ஒரு பார்சலும் வாங்கிடாதீங்க. ஓ அது என்னமா இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு உடச்சி பார்த்து அது உங்களுக்கு என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்து பிற்பாடு கொண்டு போங்க. யாரும் இல்லை இதை பிரிக்காதீங்க, இது ஒரு ஆளுக்கு ப்ரெசன்ட் கொடுக்குறது, இதை கொண்டு போங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு நாளும் கொண்டு போக வேணாம். பார்சல் ரொம்ப டேஞ்சரஸ்ஸு. சரியா, நான் முன்ன ஒரு வீடியோ போட்டிருப்பேன், ஒரு சகோதரிக்கு டொஃபின்னு சொல்லி கொடுத்து உள்ளுக்கு எல்லாம் போதைப் பொருட்கள் இருந்தது நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஒரு வீடியோவில் நான் போட்டிருக்கேன். அந்த புள்ள அஞ்சு வருஷத்துக்கு மேலே சிறை தண்டனை. தாய் செத்து போச்சு, மகளை பார்த்துக்கிருந்த தாய் செத்து போச்சு. அந்த மகளை போய் பாரம் எடுக்கணும் அந்த தாய், யாருமே இல்லை அந்த பிள்ளைக்கு. அது மாதிரி ரொம்ப கவனம். இன்றைக்கு ஒரு குழந்தை இறந்து போயிடுச்சு. பீச்சில் போயிட்டு அஞ்சு பிள்ளைகளை அடிச்சுக்கிட்டு போயிருக்கு கல்கிசை பீச்சில். அடிச்சுக்கிட்டு போய் நாலு குழந்தைகளை காப்பாற்றிட்டாங்க. ஒரு குழந்தை இறந்து போயிடுச்சு. எங்கள் வீட்டு கிட்டத்தில் தான். ரொம்ப கவலைக்குரியதாக இருக்குது. குழந்தைகள் ஆற்றுக்கு போய் குளிக்கிறது, கடலுக்கு போய் குளிக்கிறதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கங்க. இந்த இந்த வருஷம் அந்த பையனுக்கு ஓலெவல் படிக்கிறான். மூன்று குழந்தைகள், மூன்று ஆண் குழந்தைகையும் ஒரு தாய்க்கிட்ட ஒப்படைச்சிட்டு புருஷங்காரன் போயிட்டான். வேற ஒரு பொண்டாட்டியோட எடுத்துக்கிட்டு இன்னொரு பொண்டாட்டி எடுத்துக்கிட்டு போயிட்டான். அந்த புள்ள பார்த்து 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 சரி வரல, வெளிநாட்டுக்கு போயிடுச்சு. இப்போ சவுதியில் இருக்குது. இன்றைக்கி எப்படி தாங்குமோ தெரியாது அந்த குழந்தை இறந்ததை.
மூணு குழந்தையும் தாத்தா பாட்டி தான் பார்த்தாங்க. அவங்க நல்லா பார்த்தாங்க. போன இப்போ ரெண்டு மாதத்துக்குள்ள முன்னுக்கு அம்மனுக்கு வேல் கூட குத்தி வே வேல் குத்தி இருக்கிறான் அந்த பையன். அவ்வளோ அவ்வளோ பக்தியான குடும்பம். ஆனால் கடவுள் ஏதோ சோதிச்சிட்டார். ரொம்ப கவலையாக இருந்துச்சு. அதனால் பிள்ளைகளையும் கவனமாக பார்த்துக்குங்க. வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் எல்லாம். வணக்கம்.